ரொம்ப உள்ள போகாதீங்க இந்த பேசிக்கை வச்சு தான் நம்ம பேட்ச் ஃப்ளவர் கூட கம்பேர் பண்ண போறோம் சரிங்களா நீங்க வந்து ஜோசியகாரம் கிடையாது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க நம்ம ஜோதிடத்தின் மூலயமா டாக்டர் பேட்ச்சுடைய ஃப்ளவர் ரெமடியாக கம்பேர் பண்ணி தீர்வு எடுக்கப் போகிறோம் அவ்வளோதான் ஆ கஷ்டம் ஆமாம் நீர் தத் நீர் தத்துவம் நீர் வாட்டர் நீர் கட்டாயமா பண்றேங்க மேசராசி நெருப்பு செக் பண்ணிக்கோங்க மேசராசி நெருப்பு ரிஷிபம் நிலம் மிதுனம் காற்று நான் சொல்றது நல்லா இல்லையான்னு நான் சொல்லுங்க யாருன்னு தெரியல சொல்லுங்க ரைட் சொல்லுங்க

ஓகே மகரம் நீலம் ஓகே கும்பம் காற்று ஓகே ஓகே இதுல ஏதாவது டவுட் இருக்கா யாருக்காவது யாருக்காவது டவுட் இருக்குங்களா இல்ல இல்ல ரைட் இப்ப

ரைட் இப்ப வந்து அந்த வீட்டினுடைய ஓனர் பேர் யாருன்னா சொல்லுங்க ஓனர் பேர் மீன்ஸ் அதிபதி நான் ஓனர் சும்மா சொல்றேன் நீ வெளியே போய் ஓனர் சொல்லாதீங்க நான் சும்மா மைண்ட்ல டக்குன்னு ஏறணுன்றதுக்காக அப்படி சொல்றேன் அந்த வீட்டினுடைய அதிபதி அப்படிதான் சொல்லுவாங்க அஸ்ட்ராலஜில நீங்களும் அப்படியே சொல்லுங்க அந்த வீட்டினுடைய அதிபதி மேஷத்தின் அதிபதி யார் புதன் கடகம் சந்திரன் சிம்மம் சூரியன் கன்னி புதன்

மேஷம் நெருப்பு தத்துவம் ரிஷபம் நிலம் மிதுனம் காற்று கடகம் சொல்றது சுமதி சார் வேற ஆளா சரி சொல்லுங்க சாரி சிம்மம் நெருப்பு கன்னி புதன் துலாம் காற்று கன்னி நிலம் துலாம் காற்று விருச்சகம் நீர் தனுசு நெருப்பு சனி நிலம் சனி கும்பம் வந்து மகரம் நிலம் கும்பம் காற்று மீனம் நீர் ரைட் டவுலட் பேன்னு ஒருத்தங்க இருப்பாங்களா இருக்காங்களா சரி பேச் ஃப்ளவர் ரெமெடியில முப்பத்தெட்டு மலர்களை இங்கிலீஷ்ல சொல்லுங்க ஆஹ் இங்கிலீஷ்ல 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 நல்லா புரிஞ்சுக்கணும் சொல்லணுமா

சொல்லுங்க ஸ்டார்ட் பண்ணுங்க டவுலட் வந்து வாட்டர் ரா வாட்டர் அண்ட் 39 வந்து இது வந்து நம்மளுடைய குரூப்ல கேட்ட கேள்வி இப்ப 37 உடைய நேம் சொல்லுங்க வரிசையா ரைட் आर्नड हम कॉन बीम हम वॉल्ड वॉल्ट मलर नट नट पैट्स रिचेस नट इंगियर टैग इंगियर टैग हम वॉल्ड टॉपलर मास्टर ऑलिस हम टॉपलर इंपेसन वॉल्ट्स वायर हम अग्रि मनी सेंचरी वॉल्ड नट हम येलो जेल हम आवाज ஸ்வீட் இப்போ இதெல்லாம் சொல்றது யாரு கண்டுபிடிச்சீங்க எனக்கு தெரிஞ்சு பாஸ்வர் எல்லாம் தான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க நாப்பத்தஞ்சு வருஷமா

சரி ஓகே பட் இவங்க சொன்னது எல்லாமே முப்பத்தி எட்டு மெடிசன் இருக்கா புக்ல நோட் பண்ணீங்களா யாராவது வெரி குட் வெரி குட்